ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவராத்திரி மூன்றாம் நாள் வழிபாடு தான் இன்றைய தினம். நவராத்திரி ஆரம்பித்து மூன்றாவது நாள் வரப்போகிறது. ஒவ்வொரு நாளும் வந்து இந்த தெய்வத்தின் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த பிரசாதத்தை வந்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும், எந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் வந்து இன்றைய தினம் நவராத்திரியின் மூன்றாம் நாள் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முறையை பற்றி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியின் மூன்றாம் நாள் வந்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை வருகிறது, அதாவது இன்றைய தினம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினத்தில் நாம் அம்மனின் சொரூபமாக வணங்கக்கூடிய தெய்வங்கள் வராகி அம்மன் மற்றும் சந்திரகாந்தா அம்மனின் இவர்கள் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகள் தொல்லையிலிருந்து விலக்கலாம். நாம் உடனே இருந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்பவர்கள் நம்ம விட்டு விலகி செல்வார்கள், கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் கெட்டொழிந்து போவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து செய்யலாம், அல்லது வந்து காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே செய்யலாம், அல்லது வந்து காலையில் வந்து பத்து நாற்பத்தி ஐந்து மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே வந்து செய்யலாம், அல்லது வந்து மாலை நேரத்தில் வந்து ஐந்து முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள்ளே வந்து செய்யலாம். கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலையும் வழிபாடு செய்ய வேண்டும், மாலையிலையும் வந்து வழிபாடு செய்யலாம். அதே தினத்தில் வந்து நீல நிறத்தில் வந்து ஆடை அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. அத்தோடு மட்டுமில்லாமல் மாலை நேரத்தில் வந்து சுமங்கலி பெண்களை வந்து வீட்டுக்குள்ள அழைத்து இந்த வழிபாட்டை செய்யும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வந்து நீல நிறத்திலான வந்து ஜாக்கெட் துணிகளை வந்து தருவது என்பது நல்ல பய பலனை வந்து கொடுக்கும். அதே தினத்தில் வந்து நாம் வழிபாடு செய்வதற்கான பயன்படுத்தக்கூடிய மலர்கள் சம்மங்கி, செம்பக மலர்கள் மற்றும் துளசி இலை, இது தவிர வந்து வாசனை மிகுந்த அனைத்து மலர்களையும் வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து நெய்வேத்தியமாக வந்து காராமணி சுண்டலை வந்து வைக்கலாம். இதோடு வந்து சர்க்கரை பொங்கல் மற்றும் கிழங்கு வகைகள் வைக்கலாம். அடுத்ததாக வந்து அன்றைய தினத்தில் வந்து நாம் வைக்க வேண்டிய பழம், அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் பலாப்பழம், இவை அனைத்துமே வந்து நாம் தயார் செய்து வைத்து விட்டு பின்வரும் மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இருபத்தி இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு என்ற எண்களில் வந்து கூறி அம்மனை வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அம்மனுக்கு வந்து புடவை சாற்றுவதாக இருக்கிற பட்சத்தில் வந்து நீல நிறத்தில் வந்து நீங்கள் வந்து புடவையை சாற்றுவது என்பது மிகவும் நல்ல பலனை தரும். அதாவது ஓம் நமோ வராகி போற்றி, ஓம் நமோ சக்தி தாயே போற்றி, ஓம் நமோ ஜெக ஜனனி தாயே போற்றி, ஓம் நமோ ஆதி வராகி தாயே போற்றி, ஓம் நமோ வாக் வராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் என்ன சொல்லியிருந்தேன், இருபத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு அல்லது இருபத்தி ஒரு முறை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கூறுங்கள். இந்த முறையில் வந்து நவராத்திரியின் மூன்றாம் நாள் வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், துரோகிகள் விலகி ஓடுவார்கள் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.